ஹாய் ஹலோ வணக்கம். அண்ணாமலை பதவி காலியாகும் என்று கணிப்பு உள்ளது. அண்ணாமலை தோல்வி தெரிந்தே ஒரு லட்சம் வாக்குகளை காணவில்லை என்கிறார். ஜூன் நாலாம் தேதி பலர் காணாமல் போய்விடுவார்கள், இதில் அண்ணாமலையும் ஒருவர் என்று மூத்த பத்திரிகையாளர் பாண்டியன் தெரிவித்துள்ளார். பாண்டியன் லோக்சபா தமிழ்நாட்டில் லோக்சபா தேர்தல் முடிந்த நிலையில் முடிவிற்காக கட்சிகள் காத்திருக்கின்றன. இந்த நிலையில்தான் பாஜகவில் நடக்கும் மோதல்கள் குறித்து மூத்த பத்திரிகையாளர் பாண்டியன் ஒன் இந்தியா யூடியூப் சேனலுக்கு பேட்டியளித்துள்ளார். அதில் பாஜகவில் லோக்சபா லோக்கல் நிர்வாகிகள் பணம் சம்பாதிக்கவே வந்தனர். அதனால் தான் மேலிடம் கொடுத்த பணத்தை தேர்தல் செலவுக்கு பயன்படுத்தாமல் செலவு செய்துள்ளனர். மாவட்ட தலைவர்கள் வரை மேலிட பணம் வந்துள்ளது. ஆனால் கீழே பணம் செல்லவில்லை. கீழே எங்கு பணம் கொண்டு செல்லப்படவே எங்குமே பணம் கொண்டு செல்லப்படவில்லை. மாவட்ட தலைவர்களை பொய்யாக பூத் கமிட்டி உருவாக்கி தாங்கள் வீட்டுக்கு உள்ளேயே பணம் வைத்துக் கொண்டனர். போஸ்டர் அடிக்கும் அளவிற்கு நிலைமை இருந்தனால் மோசமாகிவிட்டது. இரவோடு இரவாக பணம் அவர்களுக்கு வந்துவிட்டது. மேலிடம் வரை மோசடி நடக்கிறது. ஆயிரம் கோடி ரூபாய் வந்துள்ளதாக கூறுகிறார்கள். முப்பது தொகுதிகளுக்கு ஆயிரம் கோடி ரூபாய் சென்றுள்ளது. ஆனால் இந்த பணம் கீழே செல்லவில்லை. ஒவ்வொரு இடங்களுக்கு செல்லும் போதும் பாதி பாதியாக அடித்துவிட்டு சென்றுள்ளனர். மாவட்ட செயலாளர்கள் மொத்தமாக அடித்து கீழே கொடுக்காமல் வைத்துள்ளனர். இதை பற்றி தமிழிசையும் விசாரித்துள்ளார். அமித்ஷாவிடம் புகார் சென்றுள்ளது. அண்ணாமலையிடம் அமித்ஷா கோபத்தில் உள்ளார். பலர் பணம் அடித்தது பற்றி புகார் சென்றுள்ளது. அவர்களிடம் பணம் இல்லை. தேர்தலை எதிர்பார்த்து இவர்கள் இருந்தனர். இப்போது பணம் வந்துவிட்டது. அந்த பணத்தை அவர்கள் அடித்து விட்டனர். பலருக்கும் கடன் இருந்தது. அரசியல் செய்ய பணம் தேவைப்பட்டது. இதைத்தான் விளக்கமாக அவர் கொடுத்துள்ளார். ஒவ்வொரு வேட்பாளருக்கு பத்து கோடி தான் சென்றுள்ளது. ஒவ்வொரு வேட்பாளருக்கும் இருபது இருபத்தைந்து கோடி ரூபாய் செல்லவில்லை. அப்போது மேலிடமே பாதியை அடித்துள்ளது. வேட்பாளர்கள் பாதியை அடித்துள்ளனர். மீதியை மாவட்ட நிர்வாகிகள் அடித்துள்ளனர். அண்ணாமலைக்கு இதில் தொடர்பு உள்ளது. ஆயிரம் ரூபாய் எப்போதும் வராது, எப்போதுதான் வரும். மழை மாதிரி இப்போதுதான் பணம் வருகிறது. அதனால் அடித்து விட்டனர்.